ஓம் நமோ நாராயணாய. தாயார் திருவடிகளே சரணம், கிருஷ்ணா சரணம், ஆண்டாள் திருவடிகளே சரணம். இன்றைக்கு நம்ம திருப்பாவை 19வது பாசுரத்தை பார்க்க போகிறோம். குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்ச சயனத்தில் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர்மார்பா வாய் திறவாய் மைத்தடங்கண்ணினாய் நீயும் மணாளனை எத்தனை போதும் துயிலெழ ஒட்டாய்கான் எத்தனை ஏழும் பிரிவாற்ற கிள்ளையாள் தத்துவமன்று தகவேலோரெம்பாவாய். அதாவது இதனுடைய பொருள், குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல், குத்து விளக்கு எரிந்து கொண்டிருக்கிறதாம். அந்த அறையில் கோட்டுக்கால் கட்டில், அதாவது யானை தந்தத்தினால் செய்யப்பட்ட கட்டில், அதன் மேலே மெத்தென்ற பஞ்சசயனத்தில் மேலேறி, மெத்தென்ற பஞ்சசயனம், பஞ்சசயனம் என்பது ஐந்து ஒரு விஷயங்களை கூடிய ஒரு சயனம், படுக்கை. மெத்தென்ற பஞ்சசயனத்தில், அதாவது மென்மை வாய்ந்த பஞ்சசயனம். பஞ்சசயனம் என்பது ஐந்து விஷயங்கள் உடைய படுக்கை. மென்மை, வெண்மை, குளிர்ச்சி, நறுமணம் மற்றும் அழகு, இது ஐந்தும் சேர்ந்ததே பஞ்சசயனம். இதற்கு இன்னொரு ஒரு பொருளும் சொல்லப்படுகிறது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பஞ்சசயனம் அப்படின்னா அகன்ற ஒரு பெரிய மெத்தை, அதையும் பஞ்சசயனம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதன் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை, நப்பின்னை பிராட்டி, அதாவது பரமபதத்தில் இருக்கக்கூடிய நீலாதேவியான ராதை அப்படின்னும் சொல்லப்படுகிறாங்க நப்பின்னை பிராட்டி. மற்றும் யசோதையுடைய தம்பி மகளாகவும் நப்பின்னையை சொல்லப்படுறாங்க. இத்தகைய நப்பின்னை சூடிக்கொண்டிருக்கக்கூடிய மலர்கள் மொட்டுக்களாக இருக்கிறதாம். அந்த தாயார் சூடிக்கொண்ட மலர்கள், அந்த தாயார் சூடிக்கொண்டார்களே என்பதனால அழகாக பூக்கள் எல்லாம் பூத்து விடுகிறதாம். அத்தகைய பூங்குழல் உடைய நப்பின்னை கொங்கை மேல், அவரது மார்பின் மேல் வைத்து கிடந்த மலர் மார்பா, அதன் மேல் சயனித்திருந்த மலர் மார்பா கண்ணபிரானே, தாயாரை தாங்கிக் கொண்டுள்ள உள்ளம் நிறைந்த மலர் மார்பா. இந்த இடத்தில் ஏன் இவ்வாறு வர்ணனை இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது இந்த உலகியலுக்காக இருக்கக்கூடிய வர்ணனை கிடையாது. இது உலகியலைக்கு அப்பாற்பட்ட ஒரு தெய்வீகமான ஒரு விஷயம். எப்பொழுதும் தாயாருடைய மனதில் கிருஷ்ணர் இருக்கிறார். அதே போல கிருஷ்ணருடைய மனதிலும் தாயார் எப்பொழுதுமே இருக்காங்க. அத்தகைய ஒரு அன்பையே குறிக்கிறது இந்த பாசுரம். வேறு மாதிரி எந்த ஒரு உலகியலான ஒரு விளக்கமும் இதற்கு கிடையாது. அத்தகைய ஒரு உண்மையான அன்பை நாம் தாயாரும் பெருமாளையும் நினைத்து கொண்டிருந்தால் நமக்கும் ஒரு தூய மனது ஏற்பட்டு பரமபதம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் வாய் திறவாய் கண்ணா, நீ வாய் திறவாய், மைத்தடம் கண்ணினாய், அழகிய மையை வைத்து கொண்டு இருக்கக்கூடிய அழகிய கண்களை உடைய நப்பின்னை பிராட்டியே, நீயும் மணாளனை எத்தனை போதும் துயிலெழ ஒட்டாய்கான், எத்தனை ஏலும் பிரிவாற்ற கில்லாயால் தத்துவம் என்று தகவேலோர் எம்பாவாய். இந்த இடத்தில் நப்பின்னை தாயார் பெருமாளை சோதிச்சு பார்க்குறாங்க. எப்படி ஒரு சோதனை நடத்துகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆண்டாள் வெளியிருந்து சொல்வது, நப்பின்னை பிராட்டியே, அழகிய கண்களை உடையவளே, மை பூசிய கண்களை உடையவளே, உன்னுடைய மணாளனான கிருஷ்ணனை நீ எழுப்புவதே இல்லை. நீ எழுப்பினால்தான் எங்களுக்கு கிருஷ்ணருடைய அருள் கிடைக்கும். அதனால் தாயாரான நீயே எங்களுக்கு பாலமாக இருந்து கிருஷ்ணரை எழுப்பி எங்களுக்கு அருள் செய்ய வேண்டும். அப்படி இருப்பவள் நீ இதுபோல் செய்வது தகாது என்று ஆண்டாளும் ஆயர்குல சிறுமிகளும் கதவிற்கு வெளியே நின்று இதை பாடுறாங்க. உள்ளே இருக்கக்கூடிய பிராட்டி என்ன செய்கிறார்கள் என்றால், பெருமாளை தடுத்து பார்க்கறாங்க. எவ்வளவு தூரம் அடியவர்களுக்கு பக்தர்களுக்கு பெருமாள் அருள் செய்கிறாரு, நாம் தடுத்தாலும் இவர் சென்று அருள் செய்கிறாரா என்று பார்க்கலாம் என்று தாயார் எழுப்பாமல் இருக்காங்களாம். பிறகு அது ஏன் அவ்வாறு தாயார் செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு குச்சியை ஊன்றுகிறோம் அப்படின்னா அந்த குச்சை நன்றாக ஊன்றிவிட்டதா என்று நாம் ஆட்டி பார்ப்போம் இல்லைங்களா? அதுபோல பெருமாளின் மன உறுதி பக்தர்களுக்கு அருள் செய்வது எவ்வாறு இருக்கிறது என்பதனை தெரிந்து கொள்ளவே பிராட்டி இவ்வாறு என்ன நடந்தது, கதவை திறந்தார்களா என்பதை அடுத்த பாசுரத்தில் பார்க்கலாம். ஓம் நமோ நாராயணாய. தாயார் திருவடிகளே சரணம், கிருஷ்ணா சரணம், ஆண்டாள் திருவடிகளே சரணம். இந்த வீடியோவை நீங்கள் பார்த்ததற்கு மிக்க நன்றி. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருக்கு ஷேர் பண்ணுங்கள். அவர்களுக்கும் தாயார் பெருமாள் மற்றும் ஆண்டாள் தாயாருடைய அருள் கிடைக்கட்டும். தவறாமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்க, பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள், அதில் ஆல் அப்படின்ற நோட்டிஃபிகேஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு எல்லா வீடியோவோட நோட்டிஃபிகேஷனும் வரும். மற்றும் தவறாமல் சேனலுக்கு சப்போர்ட் செய்யுங்க. நன்றி. ஓம் நமோ நாராயணாய.